இப்போ நேரில் வந்து விடுபட்டிருக்குது. ஆக்கள் போய் வரையினம் வந்து.
இப்போ வணக்கம் வன்னிலோ.
குடியேற்றத்துடன் அவர்கள் தங்களுடைய வைத்தியசாலைக்கு செல்வதற்கு அது சாத்தியமாக இருக்கும். அதையும் நிறைவேற்ற வேண்டும். இது தேர்தல் காலத்துக்கான.
மாதிரி எப்படி எப்படி போனோமோ அப்படியே வந்திருக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் இப்போது நிற்கிறது பலாலி சந்தி. நாங்கள் இப்போது எங்களுக்கு விடியத்தான் எங்களுக்கு தெரியும் இந்த 6 மணிக்கு இந்த பாதை திறக்கிறோம் என்று. நாங்கள் 5:30க்கே வந்து விட்டோம். அங்கே வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிகளோ வேறும் வராமல் இராணுவத்தின் உயர் அதிகாரி வந்து சிவிலில் வந்து எங்களை இங்கே போகிறதுக்கு அது இந்த மகிழ்ச்சியை நாங்கள் வாயால் சொல்ல இயலாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறோம். இதை கொண்டாடும் முகமாக எங்களை பலாலி சந்தியில் வச்சு நாங்கள் ஒரு பொங்கலை செய்கிறதுக்கு நாங்கள் ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றோம். மக்கள் அனைவரும் இதில் வந்து பங்கு பெற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த 64 பாதை திறந்தது பெரிய சந்தோஷம். அதே மாதிரி எங்களுக்கு சொந்தமான காணிகளையும் அவர்கள் விட்டு தர வேணும் என்று நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். விரைவிலே அவர்கள் எங்களோட காணிகளையும் விடுவிக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விட வேண்டும் என்று ஆதங்கத்தில் நாங்கள் காத்திருந்து கொண்டிருக்கின்றோம்.